Bigg Boss season 8 84 நாட்களை கடந்து விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில பிக்பாஸ் வீட்டில் இருக்கும் விஷால் தர்ஷிகா மற்றும் அன்ஷிதா என இருவரிடமும் காதல் நாடகம் ஆடி வருகிறான்னு சொல்லிட்டு இணையவாசிகள் பலரும் இப்ப அவரை திட்டி தீர்த்துட்டு வராங்க. பிக்பாஸ் வீட்ல இருந்து அன்ஷிதா வெளியேறதுக்கு முந்தைய நாள் விஷாலும் அன்ஷிதாவும் கார்டன் எல்லாம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப விஷாலோ, நம்ம ரெண்டு பேர்ல யார் வெளியில போக போறோம்னு தெரியல, அப்படி நான் வெளியே போனா உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன், ஒருவேளை நீ வெளியே போனா எனக்காக காத்துட்டு இரு, நான் வெளியில வந்த பிறகு உனக்காக ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக நான் நிச்சயம் இருப்பேன்னு சொல்வாரு. இதை அடுத்து அன்ஷிதாவோ, எனக்கு வெளியில் போனதும் சில விஷயத்த சில பேரிடம் பேச வேண்டியிருக்குன்னு சொல்வார். உடனே விஷாலோ, அது எல்லாம் வேண்டாம் அன்ஷிதா, அவங்க கிட்ட நீ பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காதல் வசனத்தை அடிச்சு விட்டுருப்பாரு. விஷால் கிட்ட பேசியதுமே அன்ஷிதா நேரா அருண் கிட்ட போயிட்டு காதுல ஏதோ சொல்லியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, விஷால் என்னை காதலிக்கிறான்னு தான் கேட்டிருப்பாங்க. அதற்கு அருணோ, எனக்கு தெரியவில்லை, ஆனா அப்படி நடந்தால் நான் தான் சந்தோஷமான ஆளாக இருப்பேன்னு சொல்லியிருப்பார். உடனே அன்ஷிதாவோ, அவன் பேசுவதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு, இருந்தாலும் குழப்பமா இருக்குன்னு சொல்ல அருண் உனக்கும் கண்டிப்பா காதல் தேவைன்னு அவர் பங்கிற்கு கொஞ்சம் டைலாக்கையும் அடிச்சு விட்டுருப்பாரு. விஜே விஷாலோட காதல் ட்ராக் தர்ஷிகா கிட்ட எப்பவோ ஆரம்பிச்சுன்னு தான் சொல்லணுங்க. தர்ஷிகாவும் விஷாலும் வீட்டுல இருக்கும்போது இருவரும் ஜோடி போட்டுட்டு தான் வீட்டுல சுத்திட்டு இருந்தாங்க. தர்ஷிகாவிற்கு விஷால் மீது கொஞ்சம் காதல் வந்தனால்தான் அவர் விளையாட்டா சரியா விளையாட முடியாமல் போச்சுன்னே சொல்லலாம். ஆனா தர்ஷிகா வெளியே சென்றதுமே அது வெறும் நட்பு தான், காதல்லாம் இல்ல, அது மொக்க மூஞ்சின்னு அவர் பேசியிருப்பது ரசிகர்கள் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. ஏன் அந்த வீடியோவை பார்த்த தர்ஷிகாவே ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாங்க, விஷால் காதலை காட்டி ஏமாற்றி விட்டார்னு ரொம்பவே கண் கலங்கி பேசியிருப்பாங்க. விஷால் சில போட்டியாளர்களை திறமையால அடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி காதல் நாடகம் ஆடி வரான்னு சொல்லிட்டு இணையவாசிகள் பலரும் இப்ப அவரை திட்டி தீர்த்துட்டு வராங்க. விஷாலோட இந்த நடவடிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.